இங்கே கூடி நிற்கிற நம் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அன்பும் அருளும் பொழியட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு ஆரம்பிக்கிறேன். எத்தனையோ போராட்ட களங்களை தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சந்தித்திருக்கிறது. எத்தனையோ கண்டன ஆர்ப்பாட்டங்களில் அதற்குரிய கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஜமாத்தின் சார்பிலே உரை நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற இந்த ஆர்ப்பாட்டம் ஒரு வித்தியாசமான மனோநிலையிலே நான் பேச நின்று கொண்டிருக்கிறேன். இங்கே வந்து சேருகிற வரைக்கும் இருந்த மனோநிலை, கொல்லப்பட்ட ஹாஜா மைதீனுடைய உருவப்படத்தை பார்த்ததற்கு பிறகு உண்மையிலே எனது நா தழுதழுக்கிறது. அட அயோக்கியர்களா, அராஜக பேர்வழிகளா, உனக்கு கொல்றதுக்கு வேற யாரும் கிடைக்கலையா? நீ யார கொல்ல போறேன்னு அமைப்பு துவங்கினாய். நான் கேட்கிறேன், SDPI கேட்கிறேன், PFI கேட்கிறேன், பல்வேறு பெயர்களில் பதுங்கி பதுங்கி பாய்ந்து கொண்டிருக்கிற இந்த அராஜக அயோக்கிய நாய்களை கேட்கிறேன். எதுக்குடா நீ அமைப்பு ஆரம்பிச்ச? இந்துத்துவாவை வீழ்த்த போறானா, RSS காலி பண்ண போறானா, ஊர் ஊரா போய் இளைஞர்களை மூல செலவு செஞ்சிய, குஜராத் படத்தை போட்டு போட்டு காட்டினிய, கோயம்புத்தூர்ல முஸ்லிம் இளைஞர்கள் 19 பேர் படுகொலை செய்யப்பட்டதை படம் போட்டு காட்டினாயே, மும்பையிலே முஸ்லிம் பெண்கள் கற்பழிக்கப்பட்டதை சுன்னத்து செய்யப்பட்டிருக்கிறதா என்று பார்த்து பார்த்து பால் தாக்கரே சிவசேனா கும்பல் கொன்றதே, அந்த கொலைபாதக செயல்களை எல்லாம் போட்டு காட்டி அமைப்பு வளர்த்தாயே, அந்த அயோக்கியர்கள் ஒருத்தரை கொன்னியா நீ? உன் விரல் நீளிச்சா? ஆயுதம் தூக்குனியா? இஸ்லாத்தின் பெயரால், சமூக ஒற்றுமையை சொல்கிறோம் என்ற பெயரால், முஸ்லிம்களுக்கு பாடுபட போகிறோம் என்ற பெயரால், அல்லாஹ்வின் மார்க்கத்தை ஆட்சியினை இந்த தேசத்திலே நிலைநாட்டப் போகிறோம் என்ற பெயரால் இந்த சமூகத்தை கொன்று குவிப்பதற்கு ஆயுதம் தூக்குகிறாயா? பொறுத்திருந்தோம் உனது அயோக்கிய செயல்களை பார்த்து எத்தனையோ பார்த்தோம். இது முதலாவதில்லை. இதற்கு முன்பு நீங்கள் அரங்கேற்றிய ஆயிரக்கணக்கான அயோக்கியத்தனங்களை இந்த தேசம் சந்தித்து விட்டது.
ஒன்னா ரெண்டா? காசு பணம் சம்பாதிக்கணும், நீ அரசியல் நடத்தணும், உனக்கு பதவி கிடைக்கணும், அதுக்காக எதை செய்வதென்று ஒரு விவஸ்தை இல்லையா? ஒரு எல்லை கிடையாதா? இந்த தமிழகம் உங்களால் சந்தித்திருக்கிற அவலம் எத்தனை? முஸ்லிம்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன், அவங்களும் முஸ்லிம் அமைப்பு தானே, இஸ்லாத்துக்காகத்தானே பாடுபடுறாங்க, இஸ்லாத்தை மத்தவங்களுக்கு சொல்றாங்க என்று நினைத்து காசு பணத்தை அள்ளி கொடுக்கிற வள்ளல்களே, அதிராம்பட்டினத்தில் இருக்கிற அவர்களையும் முஸ்லிம்கள் நினைத்து தர்மம் செய்கிற கோழைகளே, முட்டாள்களே, வேற ஒண்ணும் சொல்ல முடியாது. நீங்க தர்மம் செஞ்சதுக்காக உங்களை புகழ முடியாது. நீங்கள் செய்திருக்கிற தர்மம் ஏழையின் பசியை போக்குவதற்கல்ல, வீடு இல்லாதவனுக்கு குடிசை கொடுப்பதற்கல்ல. இந்த அயோக்கியர்கள் கத்தி வாங்கி உங்கள் மார்பிலே குத்துவதற்கு கொடுத்திருக்கிறீர்கள். எத்தனை இடத்துல அயோக்கியத்தனம்! அரசியல் செய்வதற்கு ஒரு எல்லை கிடையாது. ஒருவர் மரணித்து விட்டால் மரணத்தை வைத்து அரசியல் செய்வது நம்ம செய்யறோமா? பேர் எழுதிக்கிட்டு இருக்கிறான் பேஸ்புக்ல, ட்விட்டர்ல, வெப்சைட்டுகள்ல. இன்னைக்கு பண்ற தௌஹீத் ஜமாஅத் செய்து கொண்டிருக்கிற ஆர்ப்பாட்டம் அரசியலாம். நீ செய்தது என்ன செய்தாய்? குத்தாலத்துல போன வருஷம் சர்புதீன் என்ற ஒருத்தருடைய தந்தை, சர்புதீனுக்கும் இந்த எஸ்டிபிஐக்கு பிடிக்காது. அவர் சொல்ற கொள்கை வேற, இவர்கள் சொன்ன கொள்கை வேறு. தந்தை இறந்து விட்டார், அரசியல் களத்தில் இறங்குகிறார்கள் அயோக்கியர்கள், அடக்கம் பண்ண விட மாட்டோம், அதை வச்சு அரசியல் பண்ணினியே. இதோ 2 மாசத்துக்கு முன்னாடி நெல்லை மாவட்டம் பத்தமடையில ஜமால் உஸ்மானி என்ற அஜரத் ஒருத்தர், அவருடைய தந்தை மரணம். அந்த அஜரத்துக்கும் இந்த அயோக்கியர்களுக்கும் பிடிக்காது. அதை வைத்து அரசியல் செய்தாய், ஆட்களை திரட்டினாய், தொழுகை நடத்த தடை விதித்தாய், கபிரிஸ்தானுக்குள்ளே செல்லக்கூடாது என்று எதிர்த்து நின்றாய், மக்களை திரட்டி அழிச்சாட்டியம் செய்தாய். அதற்கு பெயர் அரசியல் இல்லையா? ஒரு 2.5 மாசத்துக்கு முன்னாடி நாகை மாவட்டம் பொறையாறிலே ஒரு சின்னஞ்சிறு குழந்தை இறந்து போகிறது. அந்த குடும்பத்துக்கு இவனுக்கு பிடிக்காது. இறங்கு அரசியல் களத்துல அந்த குடும்பத்தாரை படாத பாடுபடுத்தினாயே, அதற்கு பெயர் அரசியல் இல்லையா? நாங்க அரசியல் பண்றோமா? ஏண்டா அவன் மூஞ்ச பாடுறா, அடே முகத்தை பாடுறா, அந்த பால் வடிகிற சிறுவனை கத்தியால் குத்துவதற்கு எப்படியடா உனக்கு மனம் வந்தது?
காட்டு மிராண்டிகளுக்கு கூட அந்த சிந்தனை தோன்றாது. இதோ பார், நிக்கிறாரு, புள்ளைய பறி கொடுத்துட்டு நிக்கிறாரா? உன் புள்ளைய பறி கொடு, உன் மகனை இப்படி படுகொலைக்கு ரத்த பலியாக்கி விட்டு நில்லு. பார் அந்த மனுஷனை பார், அந்த தாயை பார், அந்த தந்தையை பார். முஸ்லிம் சமூகமே, ஏமாந்தது போதும். இந்த அயோக்கியர்களை நினைத்து நினைத்து நீங்கள் ஏமாந்தது போதும். இவன் சமூக துரோகி, சமுதாயத்திற்கு பாடுபட வந்தவர்கள் இல்லை. ஹிந்துத்துவா, RSS, VHP, அவனையெல்லாம் பெரிய எதிரி நினைப்பீங்க. அவனாவது எதிரில் நிற்கிறான், எதிர்த்து நின்று சண்டையிட்டு ஜெயித்து விட முடியும். ஆனால் இந்த அயோக்கியர்கள் உங்களில் ஒருவராக இருந்து முதுகில் குத்துகிற துரோகிகள். இவன் செஞ்ச காரியத்தை பட்டியல் போடுறதுக்கு இந்த போராட்டம் போதாது, மணிக்கணக்கில் பேசணும். தமிழ்நாட்டில் இவர்களுடைய அட்டூழியங்களை சொல்லி முடிக்க வேண்டும் என்றால் காசு வேணும், காசு வேணும் என்று காசு வெறிபிடித்த மிருகங்கள் காசுக்காக இந்த சமுதாயத்தை ஏமாற்றி ஏமாற்றி எத்தனை வழிகளில் சமுதாயத்திடத்திலே பிச்சை எடுத்து ஃபித்ரான ஒரு வசூல். பெருநாள் அன்றைக்கு, நோன்பு பெருநாள் அன்றைக்கு இஸ்லாமிய மார்க்கம் கடமையாக்கி இருக்கிற ஒரு தர்மம். என்ன தர்மம்? பணக்காரர்கள் அந்த நாளை பண்டிகையை மகிழ்ச்சியாக கொண்டாடுற மாதிரி ஏழைகளும் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும், நல்ல உணவு உண்டு ஆடை உடுத்தி இன்பத்தோடு அந்த தினத்தை கழிக்க வேண்டும் என்பதற்காக இஸ்லாம் தந்திருக்கிற ஒரு தர்மம், வழிபாடு. ஊரெல்லாம் வசூல் பண்ணான், லட்ச லட்சமா வசூல் பண்ணான், வெளிநாடுகள்ல வசூல் செய்தான், மாநிலம் மாவட்டம் அனைத்திலும் வசூலு. கணக்கு காட்டினியா? உரியவர்களுக்கு கொடுத்தியா? எத்தனை பேருக்கு பித்ரா தர்மம்? அதிராம்பட்டினத்துல கேட்டா நாங்க பட்டுக்கோட்டையில கொடுத்துட்டோம், பட்டுக்கோட்டைக்காரன் கேட்டா நாங்க அதிராம்பட்டினத்துல கொடுத்துட்டோம், திருநெல்வேலிக்காரன் மதுரைகிட்ட கொடுத்துட்டோம், மதுரைக்காரன் கோயம்புத்தூர்ல கொடுத்துட்டோம். கொடுத்தியா? கணக்கு வெளியிட்டியா? குர்பானி தோல் வசூலிச்சிய, அதிராம்பட்டினத்துல சொல்லி காட்டினார பிச்சை எடுத்திய, வீடு வீடா கெஞ்சி கூத்தாடி வாங்கிய அந்த பணத்தை என்ன செய்தாய்? எத்தனை லட்சம், எத்தனை ஆயிரக்கணக்கான தோல் கணக்கு உண்டா? வரவு செலவு உண்டா? உன் பத்திரிகையில வெளியிட்டியா? நோட்டீஸ் போர்டுல ஒட்டினியா? என்னடா செஞ்ச?
கேள்வி கேட்காத கூமுட்டைகள் இருக்கிற வரை, கேட்கிற காசை கொடுத்து விட்டு வாய் பொத்துகிற மூடர்கள் இருக்கிற வரை, இந்த அயோக்கியர்களின் அயோக்கிய பயணம் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். பாலஸ்தீனத்துக்கு வசூல் பண்றான். உங்க ஊர்ல வசூல் பண்ணானா? எப்படிடா கொடுத்த? எப்படி கொண்டு பாலஸ்தீனத்து முஸ்லீம் கையில பணத்தை எப்படி கொடுத்த சொல்லு? போனியா நீ வெளிநாட்டுக்கு போனியா? காசு கொடுத்தியா? கவர்மெண்ட் உனக்கு அனுமதி கொடுத்துச்சா? பாலஸ்தீன மக்களின் பெயரால் காசு சுரண்டினாய். சிறையிலே இருக்கிற முஸ்லீம்களுக்காக வசூலிக்கிறோம் என்று பீலி என்ற பெயரால் ஒரு அமைப்பை உருவாக்கி அதுல கோடிக்கணக்கில் சம்பாத்தியம். எத்தனை சிறைவாசிகளுக்கு ஜாமீன் எடுத்தாய்? எத்தனை சிறைவாசிகளுக்கு வக்கீல் வைத்தாய்? எத்தனை சிறைவாசிகளுடைய குடும்பத்தின் பசி தீர்த்தாய்? ரெண்டு பேரை காட்டு எழுதுனியா? வருஷம் எத்தனை வருஷமா கேட்கிறோம் சொன்னியா நீ பதில? இப்படியெல்லாம் சம்பாதித்தது போதாதான், இன்னும் சம்பாத்திய வேணும். சென்ற வருடம் ஜூன் மாதம் கேரளாவில் மாத்ருபூமி ஜமாத்தே இஸ்லாமி என்ற அமைப்பின் சார்பிலே வெளிவரக்கூடிய ஒரு பத்திரிகை, அந்த பத்திரிகையில் ஒரு செய்தி, SDPI 18வது வார்டு உறுப்பினர், பாலக்காடு மாவட்டம் பாரப்பட்டி என்ற கிராமம், 18ஆம் வார்டு உறுப்பினராக போட்டியிட்டவர் காவல்துறை கைது செய்கிறது. பிரவுன் சுகர் கடத்தி கொண்டிருக்கிற பொழுது 2 கோடி ரூபாய் மதிப்புள்ள பிரவுன் சுகரை கடத்தி. காசு வேணும்ன்றதுக்காக நீ நாசமா போ, உன் குடும்பம் நாசமாகட்டும், இந்த உலகம் நாசமாகட்டும், இந்த தேசம் நாசமாகட்டும், அனைவரும் பசியிலும் பட்டினியிலும் வெந்து சாகட்டும், நான் மாத்திரம் பசியிலிருந்து விடுதலை பெற வேண்டும். அதான உன் கோஷம். போஸ்டருக்கு போஸ்டர் போட்டு வச்சிருக்கிற கோஷம் என்னடா? பயத்திலிருந்து விடுதலை, பசியிலிருந்து விடுதலை. நீ பயப்பட மாட்டே, இப்ப ஊரு பூரா பயப்படுறானே. அதனால தானே பல பேர் உன்னை கண்டிச்சு வாய் திறக்கல. இதே அதிராம்பட்டினத்தில் உங்களுடைய அராஜகம் எவ்வளவு? தமுமுகவை சார்ந்த தையிபை அடித்தீர்கள். ஆஸ்பத்திரியில அட்மிட் ஆயிட்டு இன்னைக்கு வரைக்கும் கழுத்தை தூக்க முடியாம உட்கார்ந்து இருக்கிறாரு. அதே தமுமுக நியாச அடிச்ச கூடியதா கூட்டம். ஏன் எதுக்கு வம்பு? இப்ப பிரச்சனையை கிளப்புவோம், நாளைக்கு திரும்ப வந்து அடிப்பானே. பயத்திலிருந்து விடுதலை கொடுக்கிறான். யாருக்கு விடுதலை? நீ விடுதலை அடைந்து விட்டாய். ஆனால் இந்த சமுதாயத்தை உன்னை கண்டாலே பயந்து நடுங்குகிற அளவிற்கு பயங்கரவாதியாக. உயிரின் மதிப்பு தெரியுமா உனக்கு? ஜிஹாது செய்ய வந்துட்டாரா, ஜிஹாத் போர் புரிய வந்துட்டாராம். போர் என்னடா போர் செஞ்ச நீ? இஸ்லாத்துல உயிருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற மதிப்பு தெரியுமா? திருமறை quran சொல்லுகிறது, மன் கத்தல நஃப்ஸன் பிகைரி நஃப்ஸின் அவ் ஃபஸாதின் ஃபில் அர்ல் ஃபகஅன்னமா கத்தல நாஸ ஜமீஆ. quran சொல்லுகிற வாசகம், பூமியிலே அநியாயமான முறையில் ஒரே ஒரு மனித உயிரை ஒருவன் பறித்தால், கொலை செய்தால், அவன் ஒட்டுமொத்த மனித குலத்தையும் கொலை செய்த பாவி என்ற பட்டியலில் சேர்க்கப்படுவான். நீ எந்த லிஸ்ட்? இறைவனுடைய பார்வையில் நீ எந்த இடத்தில் இருக்கிறாய்? கொன்றுவிட்ட ஹாஜா மைதீனை மாத்திரம் கொல்லவில்லையடா, இந்த நாட்டிலே இந்த ஊரிலே வாழுகிற அத்தனை மக்களையும் கொன்று குவித்த மா பாவி என்ற பட்டியலுக்குள்ளே நீ இடம் பெற்று விட்டாயடா. அரசாங்கம் பார்க்கிறது, காவல்துறை பார்க்கிறது, முறையான நடவடிக்கை எதிர்பார்க்கிறோம். பாதிக்கப்பட்டு நின்று கதறுகிறோம். இது எங்களுக்கு வேலையை குடுன்னு கேட்கிற மாதிரி உள்ளதில்லை, எங்களுக்கு படிப்பை குடுன்னு கேட்கிற மாதிரி உள்ள உரிமை இல்லை, எங்களை இந்த நாட்டில கண்ணியமா வாழ வை என்று வைக்கப்படுகிற கோரிக்கை இல்லை. உயிரை பறிகொடுத்து நிற்கிற குடும்பத்தார் வைக்கிற கோரிக்கை. இந்த கோரிக்கைக்கு அரசாங்கம் பதிலளிக்க மறுத்தால் காவல்துறைக்கு இது 10ஓடு 11 இருக்கலாம். பல பேர் எத்தனை பேரை கொல்லுறான், அது மாதிரி இதுவும் ஒண்ணு நீங்கள் நினைக்கலாம். அப்படி நினைத்து நினைத்து தான் இந்த தேசத்திலே தீவிரவாதம் பயங்கரவாதம் நாளுக்கு நாள் பெருகிக் கொண்டிருக்கிறது என்பதை அரசுக்கு எச்சரிக்கையாக சொல்லுகிறேன். பாதிக்கப்பட்டவனுக்கு உடனடியா நீ விடுதலை கொடு, அவன மனதுக்கு ஆறுதல் கொடுங்கள், முறையாக நடவடிக்கை எடுங்கள், சரியான உரிய தண்டனை கொடுங்கள். ஒரு மணி கைது பண்ணிட்டா சமாதானம் அடைய மாட்டார்கள். கைது செய்தவர்கள் மீது என்ன வழக்கு போட்டிருக்கிறீர்கள், எந்த செக்ஷனிலே பதிவு செய்திருக்கிறீர்கள், எப்படிப்பட்ட தண்டனையை நோக்கி அவனை அழைத்து செல்கிறீர்கள், அதற்கு நீங்கள் எடுத்துக்கொள்கிற கால அவகாசம் எவ்வளவு, எல்லாவற்றையும் கவனிப்பார்கள். திருப்தி இல்லை என்று உணர்ந்தால் அதிராம்பட்டினம் மீண்டும் ஒரு கோயம்புத்தூராக மாறினாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. கோயம்புத்தூருடைய பின்னணி என்ன? அத்தனை பேரு படுகொலை செய்ய குண்டு வைத்து ஒரு பேரிழப்பை முஸ்லிம் சமூகமும் சந்தித்தது அங்கே. எதனால 19 முஸ்லிமை கொன்னு விட்டாங்க. காவல்துறையை சேர்ந்து கொன்னுச்சு. காவல்துறை ஆடையிலே மறைந்து கிடக்கிற காவி சேர்ந்து கொண்டு துப்பாக்கி சூடு நடத்தி இருக்கிறார்கள். அரசாங்கம் நமக்கு நீதி தரும், நம்மை ஏறெடுத்து பார்ப்பார்கள், நமக்கு நிவாரணம் தருவார்கள், நமக்கு ஆறுதல் சொல்லுவார்கள் என்று எதிர்பார்த்து எதிர்பார்த்து காத்திருந்தவர்களுக்கு நாளுக்கு நாள் ஏமாற்றமே மிச்சமாகி போனது.
என்னடா இது, ஒரு பையன் வரமாட்டேங்கிறான். 19 பிள்ளைங்க உசுர பறி கொடுத்திருக்கிறோம். கலைஞர் கருணாநிதி சந்திக்கிறதுக்கு கூட நேரம் கொடுக்க மாட்டேங்கிறாரு. அன்னைக்கு முதலமைச்சர் அவர் கோயம்புத்தூருக்கு பக்கத்துல வர்றாரு. முஸ்லீம் ஜமாத்து தலைவர்கள் அனுமதி கேட்கிறாங்க, டைம் கேட்கிறாங்க. அந்த டைம் கொடுக்கறதுக்கு இல்லையா? யாருக்கு? நமீதாவை ஆட விடுங்க, அரை மணி நேரம் என்ன 5 4 நாளும் அசையாம உட்கார்ந்து வேடிக்கை பார்ப்பார் நம்ம தலைவர். அவருக்கு பாதிக்கப்பட்ட முஸ்லிம் சமுதாயத்து தலைவர்கள் சந்திக்க நேரம் கேட்டா ரொம்ப பிஸியா இருக்கிறார். நீதி கிடைக்கல, உணர்வுக்கு வடிகால் கிடைக்கல. சில பேர் மூளைச்சலவை செய்யப்படுகிறான். உன் அண்ணனை, உன் தம்பிய, உன் தகப்பனை, உன் பிள்ளைய பறி கொடுத்துட்டு நிக்கிறியடா, இந்த தேசத்துல உனக்கு விடுதலை கிடைக்காது, நியாயம் கிடைக்காது. உன் நியாயத்தை நீதான் பெற்றுக் கொள்ள வேண்டும், வா கையிலே ஆயுதம் தூக்கு என்று மூளை செலவை செய்ததன் விளைவு ஒரு மிகப்பெரிய கோயம்புத்தூரை இந்த தேசம் சந்தித்தது. அதே நிலை இந்த அதிரைக்கு ஏற்படக்கூடாது என்றால் அக்கம்பத்து பக்கத்து மக்களோடு சேர்ந்து அதிரை மக்களும் நிம்மதியான வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால் பாதிக்கப்பட்டவர்களுடைய உள்ளம் அமைதி அடைகிற வகையிலே, பக்குவப்படுகிற வகையிலே, சரி குழந்தையை இழந்தது இழந்து விட்டோம், இனிமேல் எதிர்காலத்தில் இப்படிப்பட்ட அயோக்கியத்தனங்கள் அரங்கேறாதவாறு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து விட்டது என்ற ஆறுதலை காவல்துறையும் உளவுத்துறையும் அரசாங்கமும் நீதித்துறையும் சேர்ந்து கொண்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். முஸ்லிம் சமுதாயம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். இதுக்கெல்லாம் தைரியம் எப்படி அவனுக்கு? செத்த வீட்டுல அரசியல் பண்றான், சாகடிச்சு அரசியல் பண்றான். இவனை எதிர்த்து ஒருத்தர் கருத்து சொல்லிடக்கூடாது, இவன் செய்யற தப்ப பத்தி பேசிடக்கூடாது. இவர்களை பற்றி பேசினால் அடி தடி உதை கொலை கொள்ளை. ஒருத்தனா ரெண்டு பேரா? உங்க ஊர்ல இருக்கிறார் ஒரு அஜர்த்து அஷ்ரப் தீன் ஃபிர்தௌசி. அந்த அஜர்த்துடைய லெவல் என்ன? 5-6 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த அயோக்கியர்களின் அயோக்கியத்தனங்களை மேடையிலே புட்டு புட்டு வைத்தார். மேடையை விட்டு இறங்கல, உருட்டு கட்ட. வேற என்ன பேசுவோன்ட்ட? நிஜமான நியாயமான கொள்கை உன்னிடத்தில் இருந்தால் கொள்கையை கொள்கையாக நீ எதிர்கொள்வாய். ஒன்றனா கொள்கை இல்லையே, அரசியல் ஆதாயம் தான் மிச்சம் இருக்குது. என்ன செய்வ? அடி. எத்தனை பேர் நாகர்கோவில், கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் 2-3 மாதங்களுக்கு முன்பு இவர்களுடைய அயோக்கியத்தனங்களை பட்டியலிட்டு ஒரு சிறுவன் துண்டு பிரசுரம் விநியோகிக்கிறான். விநியோகிக்கப்பட்ட சிறுவனை பிடித்து கொடுத்தவன் யாரு அவனையாவது போய் அடிக்கணும். நான் ஒரு நோட்டீஸை கொடுக்கறோம்னா யார் கையிலாவது கொடுத்து கொடுக்க சொல்லுவேன். அதுல என் அட்ரஸ் இருக்குது, என் பேர் இருக்குது, என் அமைப்பு இருக்குது, என் போன் நம்பர் இருக்குது. தைரியம் இருந்தா, திராணி இருந்தா, அட என்ன வந்து ஆடுறானி, நீ கை வைப்பியா? வைக்க தைரியம் வருமா? இவன் மேல கைய வச்சா சொட்டைய நொறிச்சிருவான்டா. அதனால தான் அப்பாவியை தேடி ஓடுற, திருப்பி தாக்காதல தேக்கி ஓடுற. நான் சவால் விடுகிறேன், உன் அமைப்புல இருந்தா நான் வந்தேன். நீ எந்த பாசறையில் பாடம் படித்தாயோ அதே பாசறையிலே பாடம் படித்து ஆயுத பயிற்சி வரைக்கும் சென்று திரும்பியவன் நான். வா, ஹாஜாமையின் இடத்துல காட்டுன கத்திய அடே என்கிட்ட காட்டுறா. இன்ஷா அல்லாஹ் இறை அருளால் ஒருவன் மிச்சமாக இருக்க மாட்டீர்கள். நோட்டீஸ் கொடுத்த பையனை போட்டு அடி. நம்ம ஒரு போலீஸ் செஞ்சுச்சுல, போஸ்டர் ஓட்டினா நேற்று ஒருத்தன், ஏய் கையெழுத்து போட்டு கொடு, ஏதாவது பிரச்சனைனா நீ தான். நம்ம போலீஸ் அவன் என்ன செய்வான், போஸ்ட் ஓட்டுறவன், ஐயா போன் நம்பர் இருக்குது, பேர் இருக்குது, அட்ரஸ் இருக்குது, பார்த்து பேசிக்கங்க. நீ தான் போஸ்ட் ஓட்டுன, நீ தான். இதே மாதிரி இருக்கு அவனுக்கு பிடிச்சிருக்கு, அந்த பையனை போட்டு அடிச்சான். நாகர்கோவில் நடந்த நிகழ்வு இது. இப்படி எத்தனை ஊர்களில் அடிதடி கலாச்சாரம், காசு பணத்தை சம்பாதிப்பதற்காக ஒரு வரைமுறையற்ற எல்லை மீறிய காட்டுமிராண்டித்தனங்கள். ஒருபடி மேலாய் சொல்வதாக இருந்தால் பதவி அரசியலுக்கு ஆசைப்பட்டு இஸ்லாத்தின் போதனைகளையே குழி தோண்டி புதைக்கிற மாபாதக கொடியவர்கள் இவர்கள். ராமநாதபுரத்தில் ஒரு போஸ்டர் ஒரு 5-6 மாசத்துக்கு முன்னாடி SDPI மீனவர் சங்கம் தொழில் சங்கத்தின் சார்பில் ஒட்டப்பட்டிருக்கிற போஸ்டர், மறைந்த சகோதரர் சேகர் அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து கேட்டுக்கொள்கிறோம். போஸ்டர் அடிச்சு கடவுள்கிட்ட கோரிக்கை வைக்கிற ஒரே ஆள் இவன் தான்டா. கடவுள்கிட்ட கோரிக்கை எப்படி? போஸ்டர் அடிச்சு சேகருடைய ஆத்மா திருப்தி அடையட்டும். quran தெரியாதா? quran உடைய சட்டம் தெரியாதா? உலகத்துல அத்தனை மக்களுடைய நல்வாழ்வுக்காக கடவுளிடத்தில் பிரார்த்திக்கலாம், quran அதை தடுக்கவில்லை. அனைத்து மக்களுடைய நேர்வழிக்காக கடவுளிடத்திலே கோரிக்கை வைக்கலாம், அதை இஸ்லாம் வரவேற்கிறது. ஆனால் கடவுளின் இடத்திலே இணை கற்பித்து விட்டு, கடவுளை மறுத்துவிட்டு, இறை நிராகரிப்பாளராக இணை கற்பிப்பவராக ஒருவர் மரணம் அடைந்து விட்டால் அவர் தன்னை பெற்றெடுத்த தகப்பனாராக இருந்தாலும் அவரது ஆத்ம சாந்திக்காக, அவருடைய மறுமை வெற்றிக்காக, அவருடைய சுவன வாழ்வுக்காக கடவுளிடத்தில் பிரார்த்திக்க கூடாது என்பது திருமறை quran சொல்லுகிற சட்டம். இதுல யாருக்குமே கருத்து வேறுபாடு கிடையாது. முஸ்லிம் சமூகத்துல எத்தனையோ கொள்கை பிரிவு, இயக்க பிரிவு, அரசியல் பிரிவு, அத்தனை பேரும் ஒத்துக்கிட்ட செய்தி. ஆமா, நபி இப்ராஹிம் என்ற இறை தூதர் தனது தந்தையின் மறுமை வெற்றிக்காக இறைவனிடத்தில் பிரார்த்திக்கிற பொழுது இறைவன் கண்டித்தான். quran சொல்கிறது, இறைவனுக்கு இணை கற்பித்த ஒருத்தருக்கு அவருடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும், ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று நீங்கள் எப்படி கேட்க முடியும்? அவர் தன்னை திருத்திக் கொள்கிறார். இதுவெல்லாம் quran சொல்லுகிற பாடபாடம். quran ஐ திறந்து பார்த்து படிக்க துவங்கி இருக்கிற பாலகர்கள் தெரிந்து கொண்டிருக்கிற பாடம். ஆனா இவன் போஸ்டர் எப்படி? கடவுளுக்கே அப்ளிகேஷன், சேகர மன்னிச்சிருப்பா, ஏ நான் தான் மன்னிக்க மாட்டேன், மன்னிச்சிடப்பா, நம்ம ஆளுதானே நீ, அல்லா அல்லாங்கிறோம், எத்தனை வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், உன் பேரை சொல்லி ஏமாத்துறோம். இஸ்லாமியர்களா? இஸ்லாமிய ஆட்சியை நிலைநாட்ட வந்தவர்களா? இஸ்லாத்திற்காக பாடுபடுகிறவர்களா? அறிவாக நடத்துறோம், அன்பாக நடத்துறோம். ஆளாளுக்கு நீ காசுக்காக வேண்டி பண்ணி அயோக்கியத்தனங்களை இதே அமைப்பை சார்ந்த மாநில தலைவருடைய வீட்டுக்கு முன்னாடி கூட்டம் போட்டோம் 2 வருஷத்துக்கு முன்னாடி. நெல்லை மாவட்டம் ஏர்வாடியில நான் தான் போய் பேசினேன். வீட்டு வாசல்ல கூட்டம், வீட்டை காட்டியே கேட்டேன், அடே மாநில தலைவா, வருஷம் 10 வருஷமா வசூல் பண்றிய, பக்கத்துல இருக்கிற மதரசாவை கட்டுறேன் கட்டுறேன்னு 10 வருஷமா போட்டு வச்ச பேஸ் மட்டும் பேஸ் மட்டமாவே இருக்குது, உன் வீடு மட்டும் மாடி மாடியா ஏறுதப்பா. வருஷம் 2 வருஷம் ஆச்சு பதில காணும். எங்க சொன்ன? ஏதோ உறுப்பினரிடத்தில் சொல்லல, கிளை தலைவர் சொல்லல, மாவட்ட நிர்வாகிட்ட சொல்லல, மாநில தலைவர் வீட்டு வாசல்ல கூட்டம் போட்டு கைகாட்டி கேட்ட பதில் சொன்னியா? காசு பணத்தை கொடுத்து இந்த அயோக்கியத்தனத்தை வளரவிடக் கூடாது, இப்படிப்பட்ட அயோக்கியர்களுக்கு அடைக்கலம் தரக்கூடாது என்பதை முஸ்லிம் சமுதாயம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆளுகிற அரசாங்கம், அதிகார வர்க்கம், உளவுத்துறை அன்பர்கள் பாதிக்கப்பட்ட இந்த மக்களுக்கு உரிய நிவாரணத்தை வழங்க வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்துக் கொள்கிறோம். கடுமையான தண்டனை, உயர்ந்தபட்ச மரண தண்டனை தான் இவர்களுக்கு பரிசாக வழங்கப்பட வேண்டும். அதை நோக்கித்தான் உங்களுடைய பயணம் இருக்க வேண்டும் என்று காவல்துறையினரை கேட்டுக்கொள்கிறோம். முஸ்லிம் சமுதாயத்தை சொல்லிக் கொள்கிறோம், இனிமேற்கொண்டு இந்த அயோக்கியர்களை நீங்கள் நம்பாதீர்கள், இவர்களுக்கு பொருளுதவி செய்யாதீர்கள். இன்றைக்கு கூட அரசுக்கு சொல்லுகிறோம், காவல்துறைக்கு திட்டம் தீட்டுகிறார்களாம். மாவட்ட தலைவர் வீட்டுல போய் பாருங்க. நிஜமாகவே இதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விருப்பம் இருந்தால் அதுல சம்பந்தப்பட்ட அத்தனை பேர் இப்ப கூடி உட்கார்ந்திருக்கான். கிட்டத்தட்ட 100 பேர் வெளியூரில் இருந்து வரவழைக்கப்பட்டிருக்கிறார்கள். எல்லாம் கூடி உட்கார்ந்து ஆலோசனை. என்ன ஆலோசனை? காஜா மொய்தீனை கொன்னாச்சு, அப்துல் காதர் எப்ப கொல்றதா? எதுக்கு ஆலோசனை? இதை நோக்கி உங்களுடைய சிந்தனை. அது குறித்து அங்கே கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எதிர்காலத்திலே பல்வேறு விதமான சதி செயல்களை அரங்கேற்றுவதற்கு RSS, Vishwa Hindu Parishad போன்ற அந்த அமைப்புகளுடைய பாணியிலே இவர்களும் அயோக்கியத்தனங்களை நாளுக்கு நாள் அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். முஸ்லிம் சமுதாயம் விழிப்புணர்ச்சியோடு இவர்களை அடையாளம் காட்ட வேண்டும். இதுல எல்லாம் எனத்தான் உனத்தான் பார்க்க கூடாது. என்ன எனத்தான் உங்களையே குத்துமா எனத்தான் பார்ப்பீங்களா? நம்ம இனம்ல, நம்ம சாதியில, நம்ம மதம்ல quran சொல்லுகிற போதனையை உங்களுக்கு நினைவூட்டுகிறேன். யா அய்யுஹல்லதீன ஆமனூ கூனூ கவ்வாமீன பில் கிஸ்த் ஷுஹதா லில்லாஹ் வலவ் அலா அன்ஃபுசிக்கும் அவில் வாலிதைன் வல் அக்ரபீன் இன் யகுன் கனியன் அவ் ஃபகீரன் ஃபல்லாஹு அவ்லா பிஹிமா. quran சொல்லுகிற போதனை என்ன பொருள்? இறை நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் நீதியை நிலைநாட்டுங்கள், அல்லாஹ்விற்காக சாட்சி சொல்லக்கூடியவர்களாக மாறிவிடுங்கள். அந்த சாட்சி உங்களுக்கே எதிராக இருந்தாலும், உங்களை பெற்றெடுத்த பெற்றோருக்கு எதிராக இருந்தாலும், உங்களோடு பிறந்து வளர்ந்த உறவினர்களுக்கு எதிராக இருந்தாலும், அயோக்கியன் என்றால் அவனை அடையாளம் காட்ட தயங்கக்கூடாது என்பதை உங்களுக்கு ஒரு போதனையாக சொல்லிக்கொண்டு நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.